தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். மீண்டும் பாமகவை சீண்டிய VCK தலைவர் திருமாவளவன். என்ன நடந்தது வாங்க இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கூட்டணியில போயிருச்சு. அது திருமாவளவன் அவர்களுக்கு சகிக்க முடியல. ஐயோ பாஜக கூட்டணியில போயிருச்சே, பாஜக ஸ்ட்ராங் ஆயிருச்சே, என்ன பண்றது அப்படின்னு பயத்துல கை கால்லாம் உதறுதான். அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம பாமகவை விமர்சிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? பாஜக கூட்டணியில பாமக போல, ஒரு வருஷமா அண்ணாமலை கதவை திறந்து வச்சிருந்தாரு, எந்த கட்சியுமே போகல, கடைசியா பாமகவை இவங்க ஹைஜாக் பண்ணி தூக்கியிருக்காங்க, அன்புமணியை மிரட்டி இந்த கூட்டணியை சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் பேசுனதை பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் தொடருவோம்.
எதிரிகளே இல்லை, இன்னும் யாரும் அப்படி உருப்பெற்று வரவில்லை. ஒரு வருஷமாக அண்ணாமலை கதவுகளை திறந்து வைத்தார், ஜன்னல் கதவுகளை திறந்து வைத்தார், யாரும் வந்த பாடில்லை. இவரே போய் பாமக கதவை திறந்து கொண்டு உள்ளே போனார். இவர் திறந்து வைத்த வீட்டு கதவுக்குள் யாருமே வரவில்லை. இவராக போய் பாமக கதவை திறந்து உள்ளே போய் பார்த்து தூக்கி கொண்டு வந்து விட்டார், ஹைஜாக் பண்ணி கொண்டு வந்து விட்டார், அள்ளி கொண்டு வந்து விட்டார். மோடிக்கு தெரியும், அந்த கூட்டணியிலே சேர்ந்திருக்கிற பாமகவுக்கும் தெரியும், வாங்கி இருக்கிற 10 தொகுதிகளிலும் தோற்கப் போகிறோம் என்பது பாமகவுக்கு தெரியும். தோற்பதற்காக 10 தொகுதி. இப்ப பாமகவை மிரட்டிய மாதிரி மிரட்டியாவது அதிமுகவை கூட்டணியிலே சேர்த்திருக்க முடியும்.
பாத்தீங்களா? அதாவது பாமக வாங்கின 10 சீட்லயும் தோத்துருவாங்களாம். அவங்க தோத்துருவோன்னு தெரிஞ்சேதான் அந்த கூட்டணிக்கு போயிருக்காங்களாம். இப்படிலாம் உருட்டி இருக்காரு. அதெல்லாம் விடுங்க. பாமக தலைவர் அன்புமணி அவர்கள் மேல என்ன வழக்கு இருக்கு, அவர் ஏன் பயப்படணும், அதை பார்த்துருவோமா? பாமக தலைவர் அன்புமணி மேல பெரிய ஊழல் குற்றம்லாம் ஒன்றும் இல்லைங்க. அவர் காங்கிரஸ் கூட்டணியில இருக்கும்போது சுகாதாரத்துறை அமைச்சரா அங்கம் வச்சார் இல்லையா? அப்போ பல மாற்றங்களை கொண்டு வந்தார். 108 ஆம்புலன்ஸ்லாம் அப்பதான் கொண்டு வந்த திட்டம். அந்த பீரியட்ல ஒரு மருத்துவமனைக்கு அனுமதி கொடுத்திருக்காரு. அந்த மருத்துவமனையில சில கட்டமைப்புகள் கம்மியா இருந்திருக்கு. அதாவது வெளிப்புற கட்டமைப்புகள் தானா, இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்கல்ல, அது கம்மியா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அதை யாரு போட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பொதுமக்கள் யாரும் போடல, அந்த காங்கிரஸ் தலைமையே போட்டிருக்கு. ஏன்னா அன்புமணி அவர்கள் அந்த காங்கிரஸ் கூட்டணியை விட்டு வெளில வந்தார் இல்லையா, அதுக்கப்புறம் போட்ட கேஸ் இது. ஸோ ஒருத்தவங்க நல்லதே பண்ணியிருந்தாலுமே அவங்கள பயமுறுத்துறதுக்கோ இல்லை அவங்கள வந்து திருப்பி அந்த கூட்டணியில சேர வைக்கிறதுக்காக அப்ப இருந்த காங்கிரஸ் அரசோட தந்திரம் தான் இது. அப்ப போட்ட வழக்கு தான் இது நிலுவையில இருக்கு. இந்த கேஸுக்காகலாம் பயந்து ஒருத்தவங்க கூட்டணியில போய் சேர மாட்டாங்க அப்படின்னு பார்த்தா அதிமுகல இருக்கிறவங்க எல்லாம் யோகியமா என்ன? அவங்க மேல இல்லாத ஊழல் குற்றமா? திமுகவுல இல்லாத ஊழலா? ஊழலுக்காக ஒரு ஆட்சி கலைக்கப்பட்டதுன்னா அது வரலாறுல இருக்குன்னா அது திமுகவோட ஆட்சி தான், கலைஞர் பீரியட் ஆட்சி தான். பேர்பட்ட திமுகவே பிஜேபிக்கு எதிராக அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படி மிரட்டி கூட்டணியில சேர்க்க முடியும் அப்படின்னு சொன்னா முதல்ல திமுக தான் அந்த கூட்டணியில போய் சேர்ந்திருப்பாங்க.
அந்த அளவுக்கு ஊழல் குற்றங்கள் நிறைந்த கட்சி திமுக. அடுத்தது அதிமுகவும் அந்த கூட்டணியில போய் சேர்ந்திருப்பாங்க. அதிமுகலையும் இந்த மாதிரி ஊழல் வழக்குகள் இருக்கு. இவங்களெல்லாம் மிரட்டி அந்த கூட்டணிக்குள்ள இழுக்க முடியாம இந்த சின்ன வழக்குக்கு பாமக பயந்து அங்க போயிட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க. இது சாதாரண மக்கள் பார்த்தாலே சிரிப்பாங்க. இப்ப வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாமக போட்டியிடுற 10 தொகுதியும் கண்டிப்பா வெற்றி பெறுவாங்கன்னு கள நிலவரம் சொல்லுது. 10 வேட்பாளர்களுமே தரமா பார்த்து இறக்கியிருக்காங்க. ஒருவர் ஒரு மேலையும் ஒரு சிறு குறை கூட கிடையாது. மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பாளர்கள். இது போன்ற பொய்யான கருத்தை பொது வழியில பரப்பாம உங்களோட கட்சியோட வளர்ச்சியை பாருங்க. நீங்க உங்க கட்சியை வளர்க்க இன்னொரு சீட்டு சேர்த்து வாங்க முடியல உங்களால. ஒரு தமிழனா நாங்களும் நினைக்கிறோம் நீங்களும் வளரணும்னு. இது போன்ற அவதூறு செய்திகளை பரப்பாம உங்களோட கட்சி வளர்ச்சியில கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அதுதான் உங்கள் அரசியல் எதிர்காலத்தை பாதுகாக்கும். இது போன்று பாமக சம்பந்தமாகவும் வன்னியர் சம்பந்தமாகவும் வீடியோக்களை காண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.